Hi viewers, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு ரோஷக்கார பொட்டமாரின்னு சொல்லிட்டு ஒரு லைனேஜ் ஒரு சேவல் இருந்தது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா எல்லாருமே விரும்புறது என்னென்னா, அண்ணே பழைய லைன் சேவல் கோழிங்களை பற்றி சொல்லுங்கண்ணே, பழைய லைன் சேவல் கோழி உங்கள்கிட்ட இருக்கானே, பழைய லைனில் இருந்தால் ஏதாச்சும் கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்குற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சில பேர் வந்து சில அதை விரும்புவாங்க. பழைய பொருளாக இருக்கணும், நல்ல பொருளாக இருக்கணும், தரமான பொருளாக இருக்கணும், அது நம்மகிட்ட இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு சேவல், அதாவது ரோஷக்கார பொட்டை மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேமஸான சேவல் அது. இப்போதைக்கு அந்த லைனேஜில் இருக்குது தவிர அந்த ஒரு ஒரிஜினல் சேவல் கோழிங்க வந்து இப்போலாம் இல்லை. ஏன்னா பழைய லைனேஜ் செத்து போச்சுங்க. இருந்தாலும் அந்த ரோஷக்கார பெட்டை மாதிரி அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியும். தமிழ்நாட்டில் அதிகபட்ச பேருக்கு தெரியும். லாஸ்ட் டைம் ஒரு ஹைதராபாத் சம்திங் ஹிந்தி பேசுகிற ஆள் ஒருத்தர், அவரு கூட நம்மகிட்ட வந்து கேட்குறாப்புல, அண்ணா உங்களுக்கு இந்த ரோஷக்கார பொட்டை மாதிரி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா தெரிஞ்சு எந்த அளவுக்கு அந்த ரோஷக்கார பொட்டை மாதிரி அந்த ஒரு ஃபேமஸான ஒரு பேர் எந்த அளவுக்கு பரவி இருக்கு பாருங்க. காரணம் என்னன்னா, அந்த ரோஷக்கார பெட்டை மாதிரின்ற ஒரு சேவலை ஒருத்தர் என்ன பண்ணாரு, அவர் நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார். அவர் இப்போதைக்கு இல்லை, எப்பயோ இறந்துட்டாரு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா சிக்கல்னு சொல்லி கூப்பிடுவோம். எல்லாருமே வந்து சிக்கல்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் அவருடைய பேர் வந்து சிக்கல் கிடையாது. அவர் வந்து சிக்கல் சண்முக சுந்தரம்னு சொல்லிட்டு அவருக்கு பேர், பட்ட பேருன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணாரு, அவர் வளர்த்திருந்த ஒரு சேவல் கோழிங்களில் ஒரு சேவல் தான் வந்து அந்த கதர்ல ஜாவால பெட்டை மாதிரி, அதாவது ரோஷக்கார பெட்டை மாதிரி. அவர் என்ன பண்ணாரு, அதை எடுத்துட்டு போய் திடீர்னு அவர் மைண்டில் வந்து தோணும், இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் இருந்தார். அதாவது கடலூர்லேயே ஆத்தான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷோக்காளி அவரும். அவர்கிட்ட போயிட்டு இவர் என்ன பண்ணாரு, இவர் கொடுத்துட்டார். இது அங்கே கொடுத்ததுனால அவர்கிட்ட இருந்துச்சு. அது வரைக்கும் பேர்லாம் கிடையாது. அது அந்த சேவல் வந்து அங்கே இருந்துச்சு. அங்கேருந்து என்ன பண்ணார், இன்னொரு போலீஸ்கார், அவர் தான் வந்து ஜனார்த்தனன் சொல்லிட்டு, ஓகேவா. அவர் என்ன பண்ணாரு, அந்த சேவலை வந்து வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போனவர் அவர் வச்சிருந்தார். அது அவர் வந்து, ஏன்னா அவர் வந்து இந்த பெட்டமாரி சேவலங்களை விரும்பி வளர்க்குற ஒரு பழைய ஷோக்கால்னு வச்சுக்கலாம். அந்த சேவல் நல்ல நல்ல சைஸில், நல்ல டபுள் ட்ரிபிள் பீட்டில் ரொம்ப கம்பீரமாக ரொம்ப பிடிச்ச சேவல் எனக்கு. அதாவது அந்த ஃபஸ்ட்டு அந்த ரோஷக்கார பொட்டை மாதிரின்ற ஒரு சேவலை நம்ம கையால் தொட்டு எடுத்து கண்ணால் பார்த்து அதை வந்து நம்ம அப்படியே ரசிச்சிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அருமையான அற்புதமான சேவலாக இருக்கும். சண்டையும் பார்த்தீங்கன்னா களத்தில் அடி அனல் பறக்கும். அந்த மாதிரி ஒரு சேவலை இப்போதைக்கெல்லாம் வந்து பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அப்போது இந்த சேவல் என்ன பண்ணுறாரு, இந்த ஜனார்த்தனன்ற போலீஸ்கார் என்ன பண்ணுறாரு, அவரு அந்த சேவலை வந்து அவர் கூட இருக்கிற டீம்களோட சேர்ந்து களத்தில் சண்டை வர்றாங்க. அப்போ அந்த களத்தில் சண்டை போடும்போது இது வந்து ரொம்ப அடிச்சிட்டா என்னையே அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஷத்தில் ரிப்பீட் அடிக்கும். ஒரு வாட்டி ஒரு அடி அடிச்சிட்டாக்கா 3 அடி அடிக்கும். அந்த மாதிரி அந்த வந்து ரோஷக்கார போட்ட மாதிரி லைனில் ரொம்ப பெஸ்ட்டு சேவல் அப்படின்னா அது ஒரு சேவல்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்கறதுக்கும் சரி, அதை வந்து கலரும் சரி, அதோடைய அமைப்பும் சரி, அது பறக்கிற சண்டை போகிற விதமும் சரி, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேவல் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப டாப் சேவல்னு வச்சுக்கலாம். அந்த சேவல் அவங்க வந்து 2-3 சண்டை விட்டாங்க. அப்போ வந்து ரோஷக்கார பொட்ட மாதிரி அப்படின்ற ஒரு பேர் வந்தது. காரணம் என்னன்னா, எதிரி இதை அடிச்சிடுச்சுன்னா கண்ணே தெரியலனா கூட என்னையே அடிச்சிட்டியான்னு சொல்லி ரிப்பீட் வந்து ஹெவியாக அடிச்சிடும். ரோஷத்தில், அந்த ரோஷத்தில் அடிச்சிச்சுட்டாங்க இல்லையா, சில சிலாம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு அப்படியே நிற்கும், அடிச்சுட்டு டப்புன்னு அடிச்சிடும், எக்கு தப்பாக அடிக்கும். அந்த மாதிரி இது வந்து ரோஷத்தில் வந்து ஹெவியான காலுங்க அடிச்சிடும், முள்ளுங்க அடிச்சிடும். தாங்க முடியாத ஒரு சண்டையாக இருக்கும். அதுக்கிட்ட பார்க்கறதுக்கு நமக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு சேவல் சண்டை போடக்கூடிய ஒரு சேவலாக இருந்துச்சு அது. அந்த ரோஷத்தில் அந்த சண்டை போடுறதுனாலேயே வந்து அதுக்கு ரோஷக்கார பொட்டமாரின்ட்டு ஒரு பேர் வச்சுட்டாங்க. ரோஷக்கார பொட்டமாரி லைனு, ரோஷக்காரன்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ்ன்னு வச்சுக்கலாம். நிறையா பேருக்கு தெரியும். அதாவது கடலூர், சிதம்பரம், சென்னை, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, அப்படி அதாவது டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நிறையா பேருக்கு தெரியும் கடலூர் ரோஷக்கார பொட்டை மாதிரினா எதுன்ட்டு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது இது எங்கேருந்து வந்துச்சு, யார் வச்சிருந்தாங்க, எப்படி வந்துச்சு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இது கூடவே இருந்து பழகு இருக்கிற ஆளுங்களுக்கு மட்டும் தான் தெரியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சில விஷயங்கள் வந்து நினச்சிக்குவாங்க, இல்லை அது இதில் சில விஷயம் மைனஸ் ஆயிடுச்சு விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கூட இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். அப்போது ரோஷக்கார பொட்டை மாதிரிய பார்த்தாலே வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப அருமைன்னா கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு பெரிய கால், நல்ல பட்டியை போட்டுக்கிட்டு நல்ல, அதாவது ஒரு கடப்பாறை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கால் அமைப்பு இருக்கும் அந்த சேவலுக்கு. கருப்பு முள் இருக்கும், கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி முள்ளு ஷேடு போட்டுட்டு இருக்கும். சுத்த கதரில் அழகாக இருக்கும். மேலே வந்து லைட்டாக ஜாவா பீட் போட்டிருக்கும், முதுகுலையும் கழுத்துலையும் வந்து லைட்டாக ஜாவா பீட்டை போட்டுன்னு அப்படியே கல் கொண்டையில் ரொம்ப அமைப்பாக அம்சமான சேவலாக இருக்கும். அந்த சேவல் அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, அது காலை கட்டி ஒரு ஒரு ஓப்பனான இடத்துல வந்து காலை கட்டி விட்டுருவார். கொஞ்சம் நீட்டு கயிறை போட்டு, நீட்டு கயிறு போட்டாங்கன்னா அங்கே ஒரு 5-6 பொட்டைங்களை போட்டுருவாங்க. போட்டாங்கனாக்கா எந்த பொட்டை அந்த சேவலை லைக் பண்ணி வெறும் மெரி ஒன்று இருக்குதோ அந்த பொட்டையை போய் அதுக்கிட்ட போய் மெரி வாங்கிட்டு வரும். அந்த மாதிரி போட்டு அவர் ப்ரீட் பண்ணுவார். ஏன்னா எதுக்கிட்டையும் சண்டையும் போகாது, எதுவும் இதுக்கிட்டே சண்டையும் வர முடியாது. எல்லா சேவலையும் கூண்டில் அடைச்சிருவாங்க. இந்த சேவலை மட்டும் கயிறு கட்டி விட்டுருவாங்க. இவர் எந்த கூண்டையும் போயிட்டு சண்டை போட முடியாத மாதிரி. ஆனால் கோழிங்கெல்லாம் திறந்து விட்டுருவாங்க. அது வந்து இவர்கிட்ட வந்து மெரி வாங்கிட்டு ப்ரீட் ஆகும். அந்த மாதிரி ப்ரீடாகி இருக்கும்போது நிறைய பொட்டைங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரிபிள் பாடி கோழியாக இருக்கும். ட்ரிபிள் பாடியில் இப்படி நம்ம தூக்குனாலே ஒரு கோழியே வந்து 3 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சு தான் இருக்கும், கம்மியாலாம் இருக்காது. அப்போது அந்த லைனில் ஒரு கோழியோடைய சண்டையை நான் பார்த்தேன். அதாவது கிட்டத்தட்ட பொட்டமாக, அதாவது ரோஷக்கார சேவல் லைன்லேயே கிட்டத்தட்ட 3வது 4வது தலைமுறையில் இருக்கிற ஒரு பெட்டக்கோழியை வந்து அப்போ தான் ரொம்ப அது சண்டை பார்க்குறோம். வெளிக்கோழி வந்த உடனே அது மறைச்சிக்கிட்டு சண்டை போடுது. சண்டை போடும்போது ஆப்போசிட் ஒரு 4 கால் பறக்கணும்னு நினச்சி பறக்க இப்படி ஸ்டார்ட் பண்ணும்போதே இது 10 கால் அதை அடிக்குது. எப்படி இருக்கும் பாருங்க, ஓகேவா? ஆப்போசிட்டு 4 கால் பறக்கணும்னு நினச்சி 2 கால் பறக்கும் போதே இது 10 கால் அப்படியே மூஞ்சி கிஞ்சிலாம் கொடூரமாக ஆக்கிக்கிட்டு அப்படியே வெறித்தனமான ஒரு கோழி ஃபேஸை வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே போகுது நெருப்பாக போயிட்டு அதை பிடிச்சிட்டுமா டப்ப டப்ப ஒரு 4, 5 10 கால் பறந்தோடனே ஆப்போசிட் வந்து சுத்தமாக கண்டமான கண்டிஷன் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் அது எந்த கோழிக்கும் முறைச்சி சண்டை போடாத கூடாதுன்ற மாதிரி எண்ணம் அதுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு சண்டை வந்து அந்த லைன் பொட்டை கோழிங்களில் ஒரு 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 நாள் நான் வந்து பார்த்தேன்.
பார்க்கும்போது நமக்கு ஒரு கண்ணில் வந்து அப்படியே மொழி பிதுங்கிடுச்சு. பா, பொட்டைக்கோழி என்ன என்ன ஸ்பீடு, என்ன உரப்பு, என்ன ஒரு வேகம், வெறித்தனத்தோடு அந்த கோழி சண்டை போடுது. இப்போ இந்த லைனில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்போ 4வது தலைமுறைக்கு அப்புறமா நான் வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது அந்த, ஏன்னா அப்போ வந்து இந்த கோழிலாம் சண்டை பார்க்க மாட்டாங்க, அப்படியே அந்த லைனேஜ் அப்படி இருக்கும். அது வெளிக்கோழி வந்தோடனே முறைச்சிக்கிச்சு. அப்போ நமக்கு அது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிது அந்த கோழி சண்டை பார்க்கறதுக்கு. ரொம்ப அருமை. இன்னைக்கு கூட அந்த சண்டை வந்து என் கண்ணில் இருக்குது அப்படியே. ஆனால் அந்த கலரில் வந்து மாறிட்டு இருக்கும். அந்த அந்த லைனேஜில் ஒரு மாதிரி யாக்கோத்து நாட்டம் மிக்ஸ் ஆன மாதிரி லைனேஜில் இருந்தது அந்த கலரில். ஆனால் ரொம்ப டேஞ்சரான ஒரு பறவை பறந்ததுன்னா அந்த கோழி இன்னைக்கு நம்ம கண்ணில் இருக்குது. அந்த மாதிரி கோழிலாம் இப்போலாம் யார்ட்டையும் வந்து கிடையாது. அப்போ இந்த ரோஷக்கார பொட்டை மாதிரின்றோடைய அந்த சண்டை வந்து அந்த அந்த பொட்டையை பார்க்கும்போது பரவாயில்ல, அந்த அந்த பழைய லைன் அந்த ஒரு ரோஷம் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோழிக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். பரவாயில்ல அந்த லைனேஜ் அப்படின்ட்டு. அப்போது அந்த சேவலை களத்தில் கொண்டு போய் சண்டை பார்க்கும்போது நிறைய நான் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 சண்டை பார்த்துருக்கேன். அந்த பெரிய சேவலோடைய பிள்ளைங்க, அதுக்கு பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். எதிரி வந்து சப்போஸ் அடிச்சிட்டு வாங்கிக்கிட்டு நின்றுச்சுனாக்கா இவர் அப்படியே அதை சுற்றி சுற்றி அடிக்கும், சுற்றி சுற்றி அடிக்கும். எந்த பக்கம் லெஃப்ட் சண்டை ரைட்டு சண்டைலாம் கிடையாது. எந்த பக்கம் பிடிச்சாலும் அடிக்குதுன்னா கரெக்டாக தலை மேலே தான், வேற எங்கேயும் வந்து பாயிண்ட்டு கிடையாது, எய்மிங்லாம் கிடையாது. ஒன்லி தலை மேலே தான் எய்மிங்க ஃபுல்லாகவே. எப்படியாப்பட்ட சேவலாக இருந்தாலும் அதுக்கிட்டே நிற்காது. அந்த மாதிரி அவர் சண்டை விட்டு தஞ்சாவூரில், டோர்னமெண்ட்டில், பட்டுக்கோட்டையில், சோழ வந்தாலெல்லாம் சண்டை விட்டு பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ். ரோஷக்கார, கடலூர் ரோஷக்கார பொட்டை மாதிரி அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். அது அது வந்து பார்க்குறதுக்கு அது அபூர்வமாகவும் அற்புதமாகவும் வந்துச்சு. அந்த மாதிரி லைனேஜ்லாம் இப்போ வந்து ரொம்ப இல்லை, கம்மியாகி போச்சு. கம்மியாச்சுன்னா பராமரிப்பு இல்லாதனால வியாபாரம் பண்ணிட்டாங்க. நிறையா கோழிங்க அதுலேருந்து அவர் என்ன பண்ணுவார், நிறையா கோழிங்களை வெளியிலலாம் கொடுத்தாங்க. சில பேருக்கு சும்மாவே கொடுத்தாரு, சில பேருக்கு வந்து குருவி வாங்கிட்டு கோழி கொடுத்தாரு, சில பேருக்கு புறா வாங்கிட்டு கோழி கொடுத்தாரு, சில பேருக்கு நாய் வாங்கிட்டு கோழி கொடுத்தாரு, சில பேருக்கு காசு வாங்கிட்டு கோழி கொடுத்தாரு, சில பேருக்கு சும்மாவே கொடுத்தாரு. அப்போ நிறைய கோழிங்க இருக்கும். பழக்க வழக்கத்துக்கு இந்த இடம் எடுத்துகிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மகிட்டே இருந்துச்சுங்க கோழி அந்த லைனில், இப்பயும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் அந்த ஒரு மனசு வந்து அந்த சில பேருக்கு தான் மட்டும் தான் இருக்கும், எல்லாத்தையுமே இருக்காது. அப்போது அந்த அந்த கோழி வந்து மீண்டும் இன்னைக்கும் அவர் ஒருத்தர் இருக்கிறாருனாக்கா அவர்கிட்ட யாராச்சும் போய் கேட்குறாங்கன்னா, அண்ணா ரோஷக்கார பொட்டை மாதிரில எதுன இருக்கு அந்த ஒரு பேச்சு தான் முத கேட்பாங்க. மற்றபடி அது இருக்கா இது ரோஷக்கார பொட்டை மாதிரி இருக்கா அவருக்கா, அதாவது கடலூர்ல இந்த போலீஸ்கார்ட்ட போனாக்கா இந்த பொருள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை புரியுதுங்களா? அந்த அளவுக்கு தரமான பொருளை வந்து அவர் உருவாக்கி வச்சிருந்தார். ரோஷக்கார பொட்டை மாதிரின்ற ஒரு பேரு இன்னைக்கு நிலைச்சி இருக்குனாக்கா காரணம் என்னன்னா, அன்னைக்கு அவர் அந்த தரமான பொருள்களை பத்திரமா பாதுகாத்தார். புரியுதுங்களா? அதனால நல்ல பொருளை செலக்ட் பண்ணி அதை பாதுகாத்து வளர்த்து ஆளாக்குறது தான் நமக்கு ஒரு பேரும் புகழும் வாங்கி தரக்கூடிய ஒரு சொத்து.
ஏன்னா இந்த மாதிரி நிறைய பழைய கதைகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. சில நேரம் ஞாபகம் வர்றதில்லை, நமக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. நம்ம ஏதாவது வீடியோ போடணும்னு நினச்சி வரும்போது சரி ஓகே வேறு ஏதாச்சும் போடணும்னு சொல்லிட்டு அப்படியே அதை விட்டுட்டு இதை போட்டுருவோம். அதனால் இன்னைக்கு வந்து எனக்கு இந்த சரி ரோஷக்கார போட்ட மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய பேர் தெரிய மாட்டுது, பழைய பேர் பழைய பொருளாச்சே, சரி அதை வச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ. பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் நிறைய நல்ல பொருளுங்களை வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஓடுகாலி கோழிங்க, சண்டையை போடாத கோழிங்க, எதுக்கும் உதவாத கோழிங்களெல்லாம் வந்து வச்சு வளர்த்து எண்ணங்கள் கூட்டாதீங்க. உங்கள் மனசில் இருக்கிற எண்ணத்தை மாற்றிட்டு நல்ல பொருளை வளர்த்து நல்ல ஒரு பேரோட இருங்க. மற்ற புரியுதுங்களா? அதாவது இந்த ஒரு சண்டைக்கோழி ஷோக்கு எப்போவுமே நிலைச்சி இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும், எங்கேயுமே இருக்கணும், எப்பவுமே இருக்கணும் அப்படின்னாக்கா நல்ல பொருளை வளர்க்கணும். தேவையில்லாத இந்த டோக்கலா ஈக்கலெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணை வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு சேவலாக இருந்தாலும் 10 சேவலை அடிக்கிற சேவலாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒத்த சேவலை வச்சுட்டு கலகராம் பாடுறா இவன் அப்படின்னாங்க இல்லையா, அந்த பேர் வந்து உங்களுக்கு வரும். அதனால நல்ல சேவலாக வளர்த்து அதை வச்சு நீங்கள் ஆளாக்குனீங்கன்னா அதுலேருந்து உங்களுடைய பேரும் புகழும் எந்த அளவுக்கு சேவல் பறந்து சண்டை போடுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய பேரும் புகழும் வளர்ந்துட்டு போகும். ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த நிறைய வீடியோஸ் போட்டு வர்றேன். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.